ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உடல் வலுப்பெற உளுந்து கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு 200 கிராம் வந்து உளுந்தை எடுத்து ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஊற வச்ச உளுந்தை ஒரு 3 மணி நேரம் ஊற வச்ச உளுந்தை இந்த மாதிரி அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், கொர கொரப்பாக எடுத்துருக்கோம், நைஸாக இல்லை. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான காரம், பச்சை மிளகா ஒரு 4 பச்சை மிளகாவும் ஒரு 5-6 வரமிளகாவும் நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். அரைச்சி இதோட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இது கூட பெருங்காயமும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுக்கலாம். இது வந்து இந்த உளுந்து பூரண கொழுக்கட்டைக்கு ரொம்ப முக்கியம் தேங்காய். இப்போ வந்து நம்ம வந்து காரத்துக்கு தேவையான அளவு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நைஸாக அரைச்சி இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இது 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 அரைக்கிறதுக்காக இது நல்லா நைஸாகிடும். அதனால் இதை நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி இப்படி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம இதை அரைச்சிக்கிட்டோம் அப்படின்னா இது ரெண்டுமே நல்லா ஈஸியாக ஒத்து போயிடும். இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அரைச்ச காரத்தையும் உப்பையும் வந்து நம்ம வந்து இதோட மிக்ஸ் பண்ணி நம்ம நல்லா கலந்து விட்டுட்டோம். நான் 2 கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிட்டேன். இதில் பெருங்காய பவுடர், பச்சை மிளகா, வத்த மிளகா, உப்பு, அப்புறமா உளுந்தம்பருப்பு இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து இட்லி பாத்திரம் இருக்குல்ல, இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு நம்ம இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கொழுக்கட்டை வேக வைக்கிறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு கண் இருந்ததுன்னா இதை வந்து இது மேலே வச்சுக்கலாம். முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை வந்து ரொம்ப முக்கியம். வாழை இலை வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த இலையில இருக்கிற சத்தோடு இது வேகும் போது நமக்கு நம்ம குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப சத்தாக இருக்கும். அதெல்லாம் பெண் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம உளுந்தம் பருப்பில் வந்து நிறையா டிஷ்ஷஸ் நம்ம வந்து ட்ரை பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க நல்லா சக்தி உள்ள குழந்தைங்களா வளருவாங்க. அதேமாதிரி ஆண் குழந்தைங்களும் நான் தன்னோட தோள்பட்டை எல்லாமே நல்லா வலுவாக வளருவாங்க. நல்லா தயவுசெய்து இது மாதிரி உளுந்தம் பருப்பில் நிறைய நம்ம செஞ்சு கொடுக்கணும். இப்போது வந்து நம்ம வந்து செட் பண்ண வந்து இந்த வாழை இலையில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த வந்து இப்படி வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபுல்லாக இது மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம வந்து இது லைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த இது வந்து வேகிறதுக்கு வந்து இது நமக்கு அந்த ஹோல் ரொம்ப உதவியாக இருக்கும். இது வெந்துருச்சு அப்படின்னா இது ஒட்டாது நமக்கு. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். அதுக்கப்புறமா இது தாளித்து கொட்டி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வேக வச்ச அந்த உளுந்து வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
இப்படி நம்ம வந்து பார்த்தோன்னா நமக்கு தெரியும். இதை நல்லா ஆற வச்சு நம்ம நல்லா உதிர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு ஒரு தாளிப்பு தாளித்து கொட்டணும். அதுக்கப்புறம் தேங்காவையும் இதோட சேர்த்து நம்ம வந்து பூரணமாக ரெடி பண்ணி அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா கத்தியால் நம்ம இந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக போட்டோம்னா சீக்கிரம் ஆறிடும். நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பாத்திரம் இருக்குல்ல, அதே பாத்திரத்துலேயே நம்ம இதை ஆற விட்டுக்கலாம். இந்த மாதிரி தட்டினோம் அப்படின்னா இது விழுந்துடும். இந்த இலையை நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வேக வைக்க இந்த இலையை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம வந்து ஆற வச்சோம் அப்படின்னா நல்லா உதிரு உதிராக வந்துடும். ஏன்னா நம்ம கொர கொரன்னு அரைச்சிருக்கிறதுனால சூப்பராக பூர்ணம் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்மளோட பூர்ணம் சூப்பராக நமக்கு ஆறி போச்சு. பாருங்கள் எப்படி கொர கொரன்னு சூப்பராக இருக்குது. அதுக்கு தான் இந்த மாதிரி நம்ம அரைச்சிக்கணும். இப்போ வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் விட போகிறோம். விட்டு நம்ம வந்து தாளித்து இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று போட்டு போகிறோம். தேங்காய் எண்ணெய் நல்லா விட்டுக்குங்க. அதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூனாக ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். நம்ம எடுத்து வச்ச தேங்காயை வந்து இப்போ வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடுகு பெருங்காயம் நம்ம ரெண்டு தான் சேர்த்துருக்கோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட பூர்ணம் நம்ம வந்து கொழுக்கட்டையாக பிடிச்சிக்கலாம், பூர்ணமாக பிடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பூரணம் வந்து நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளித்து கொட்டின எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதை வந்து இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டஃப்பிங் பண்ண போகிறோம். அதனால் ஸ்டஃபிங்க்கு நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இதை ஒரு பகுதியாக பிரிச்சுட்டு நம்ம இதே பக்கத்துலேயே வச்சுக்கலாம். இதேமாரி எல்லா பூரணங்களையும் நம்ம வந்து இதேமாரி செஞ்சு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது மேல் மாவு வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம வந்து மேல் மாவு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி வந்து நம்ம யூஸ்வலாக நம்ம ஊற வச்சு அரைச்சி அந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இல்லைனாலும் நம்ம வந்து கடைகளில் கிடைக்கிறது அந்த மாதிரி அரிசி மாவில் கூட நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அதுவும் சூப்பராக வரும். இதே மாதிரி எல்லா இதையும் நம்ம வந்து இது மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரெடி பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம கொழுக்கட்டைக்குள்ளே வச்சு நம்ம பேக் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட சூப்பராக நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியான கொழுக்கட்டை ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வந்து உளுந்தில் பண்ணுறதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வந்து இதுமாதிரி விநாயகர் சதுர்த்தி அப்புறம் வந்து சாதாரண நாட்களில் கூட குழந்தைங்களுக்குலாம் அது பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராகவும் வெந்துருச்சு பாருங்கள்.
பாருங்கள், பூரணம் சூப்பராக அதுக்குள்ளே ஸ்டஃபிங் ஆகிருக்கு. இது ரொம்ப உள்ளுக்குள்ளே கடிக்கும் போது கொஞ்சம் நல்லா அந்த உப்பு காரமாக நல்லா தெரியும். வெளியில் மாவோட அந்த கோட்டிங் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம சின்ன சைஸ் கூட பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் பெரிய சைஸாக பண்ணியிருக்கேன். நம்ம கோயிலுக்கெல்லாம் கொடுத்து விடணும் அப்படிங்கிற போது நம்ம இதை கூட ரெண்டாக பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாரி ஒரு உளுந்து கொழுக்கட்டை பண்ணி நீங்களும் உங்கள் பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுங்க. நீங்களும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.